ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம நேத்தோட கண்டினியூஸ் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள்ள போகலாம். நான்சி அவங்களோட அப்பா கிட்ட எனக்கு ஒரு கனவு வந்ததாகவும் அந்த கனவு மூலியமாக தான் இந்த நல்லது நம்மளுக்கு நடந்தது விளக்கி கூறினான். நான்சியோட அப்பாவும் இதை நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு, சரி நம்மளோட நிலம் காப்பாற்றப்பட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நான்சி மறுபடியும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறா. நான்சிக்கு மறுபடியும் ஒரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான்சிக்கு மறுபடியும் ஒரு கனவு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நான்சி அந்த நாட்டுக்கே ராணி ஆக போறா அப்படின்ற மாதிரி ஒரு கனவை நான்சி காண்றா. இத அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லவும் செய்றா. ரெண்டு பேரும் நான் இந்த நாட்டுக்கு ராணி ஆக போறேனா அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மறுநாள் நான்சியோட தோட்டத்துல ஒரு பையன் குதிரையில வந்து விழுந்து கிடக்குறான். அடிபட்ட அந்த பையனுக்கு மருந்து தடவி குணமாக்குறாங்க. நான்சிய பார்த்ததும் அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சு போக, நான்சிய திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான்சியோட அப்பா கிட்ட அவங்களும் கேக்குறாங்க. நான்சிக்கும் அந்த பையனை ரொம்ப பிடிச்சு போக அவங்க அப்பா கிட்ட சம்மதம் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான்சியோட அப்பாவும் சரி என்னோட மகளோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கே நான்சிய கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் நான்சியை கூட்டிட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டே இருக்கான். ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் ஒரு அரண்மனை, ஒரு கோட்டை தெரிய வருது. அப்போ நான்சி கேக்குறா, நீங்க இந்த கோட்டைக்கு காவலாளியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆனா கோட்டைக்குள்ள நுழையும் போதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பே ரொம்பவும் வியக்கத்தக்கதா இருக்கு. நான்சி இந்த வரவேற்பை பார்த்ததும் ரொம்பவும் உற்சாகமாறா. அதோட அவ மனசுல சந்தேகமும் ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு தெரிய வருது அந்த பையன்தான் இந்த நாட்டோட இளவரசன் அப்படின்னு சொல்லி. நான்சிய இந்த நாட்டுக்கு ராணியா முடிசூடுறாங்க. நான்சி கண்ட கனவு பளிச்சு ரொம்பவும் சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு கதையோட நாளைக்கு பார்க்கலாம்.